அப்பா ஒரு முக்கியமான வேலையா வெளியே போறோம், அதான்.
அதை விட இது முக்கியமான விஷயம். உட்கார்.
மாமா, அவர் தான் வெளியே வேலை.
ஏம்பா, நான் ஃபைனான்சியர் குருமூர்த்தி பேசுறேன்.
ஐயோ
பணத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு போன்னு சொன்னல, எப்போ வர்ற? இந்த குருமூர்த்தி வட்டி பிசினஸ்ல பணத்தை வச்சுக்கிட்டு யாருக்காக வெயிட் பண்ணதில்ல. உனக்கு ரெக்கமெண்ட் பண்ண ரமேஷ் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட பையன், அவனுக்காக தான் ஃபோன் பண்ணேன். ஹலோ, என்ன பதிலே காணோம்? 4 லட்சம் வேணும்ல? ஹலோ, என்னப்பா நான் பேசிட்டே இருக்கேன், பதிலே காணோம்.
குட்ரா சார், வேணும் சார், வந்துட்டு இருக்கேன், ஒரு 10 நிமிஷத்துல வந்துருவேன்.
இருடா கண்ணா.
ஜாமீன் கையெழுத்து போட உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வர்றல?
அவங்களையும் கூட்டிட்டு தான் சார் வந்துட்டு இருக்கேன், வந்துடுவேன் சார். கங்கா வா போலாம்.
ஏய் நெல்லு, அந்த குருமூர்த்தியை பத்தி எனக்கு தெரியும். அவன் சாதாரணமா யாருக்கும் கடன் கொடுக்க மாட்டான். பெரிய அமௌண்ட்டா கொடுக்கறான்னா அதுக்கு ஈக்குவலான ப்ராப்பர்ட்டி இருக்கான்னு பார்த்து தான் கொடுப்பான். ஏற்கனவே நீ வாங்கின கடனை திருப்பி கொடுக்காதனால்தான் கடன்கார வீட்டுக்குள்ள வந்து கலாட்டா பண்ணிட்டு போயிருக்கான்.